வணக்கம் என் அன்புக்குரியவர்களே. இன்று நம் உலகில் எத்தனையோ மாற்றங்களுக்கு பிறகும் எத்தனையோ ஏமாற்றங்களுக்கு பிறகும் இந்த உலகத்தில் மனிதனுடைய வாழ்க்கை இயங்கிக் கொண்டே தான் இருக்கிறது. ஏமாற்றப்பட்டவர்களும் வாழ்கிறார்கள், ஏமாறுகிறவர்களும் வாழ்கிறார்கள். அவர்களுக்குள் என்ன ஒரு சிந்தனை அவர்களை இந்த உலகத்தில் வாழ வைக்கிறது? எல்லாம் இழந்தாலும் எல்லாரும் போனாலும் நமக்கென்ற ஒரு வாழ்க்கை இருக்கிறது. அந்த வாழ்க்கை நம்மளால் வாழ முடியும் அப்படின்ற ஒரு சுய சிந்தனை, ஊக்கமும் அவங்களுடைய நம்பிக்கையும் தான் அவங்களை வாழ வைக்கிறது. எந்த ஒரு சூழ்நிலையும் பற்றுதலோடு தான் வாழ வேண்டும் என்ற அவசியமும் இல்லை. பற்றுதலே இல்லாமல் இருந்துவிட்டால் எந்த ஒரு பளுவும் எந்த ஒரு வ வலியும் நம்மிடையே வராது. அந்தளவுக்கு இந்த உலகம் கலியுகம் அப்படின்னு சொல்கிறாங்க. கலியுகத்தில் நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். அதை தாண்டி தான் இந்த உலகத்தில் நாம் பயணம் செய்ய வேண்டும். அப்படி பயணம் செய்து கொண்டே நம்முடைய வாழ்க்கையை நிறைவு செய்வதற்கான ஒரு சூழலை நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும். எல்லா விஷயத்தையும் கடந்து போங்க. நிறைய நண்பர்களை சந்திங்க, நிறைய விஷயங்களை சாதிக்கின்ற உணர்வுகளை ஏற்படுத்துங்க, நிறைய புத்தகங்களை வாசிங்க, நிறைய பெரிய சான்றோர்களை சந்தித்து அவர்கள்ட்ட பேசுங்க, மனம் விட்டு பேசுங்க. விரோதியாக இருந்தாலும் மன்னிச்சு ஏற்றுக்குங்க. துரோகியை பக்கத்தில் வச்சுக்காதீங்க. எப்போவுமே எதிராளி எதிரி நம்ம கூடவே இருக்கலாம், துரோகி நம்ம கூட இருக்கக்கூடாது அப்படின்ட்டு ஏமாற்று பேர்வழிகள் நிறைய பேர் இருப்பாங்க. ஒரு கண் விழிப்போடு விழிப்புணர்வோடு இந்த உலகத்தில் நாம் பயணம் செய்வது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த காலகட்டத்தில் கொடுத்து உதவுங்க. திரும்பி கேட்குற அளவுக்கு இல்லாத ஒரு நட்பை வளர்த்துக்குங்க. கஷ்டங்களுக்கு உதவுகின்ற, ஒன்றுமே இல்லைன்னா கூட கூட இருக்கின்ற ஒரு நட்பை வளர்த்துக்கொள்ளுங்க. எல்லா நேரங்கள்லேயும் சிரிக்க முடியாது, சில நேரங்களை அழுக முடியும். அதனால் அழுகவும் செய்யுங்க, சிரிக்கவும் செய்யுங்க. கொஞ்ச நாளைக்கு அமைதியாக இருக்க செய்யுங்க. அப்போ தான் மனசு ரொம்ப நமக்குள்கிட்ட எந்த ஒரு இறுக்கமும் இல்லாமல் போகும். அந்த அளவுக்கு வாழ்க்கை கடினப்பட்டு கடந்தாலுமே இஷ்டப்பட்டு எதையும் பெருசாக சுமந்து கொண்டு அழுது கொண்டு புலம்பிக் கொண்டு வாழ்க்கையை வெறுத்து கொண்டு ஒதுக்காதீர்கள். வாழ்க்கை எல்லோருக்கும் பொதுவானது, மிக அழகானது. வாழ்ந்தே பயணிப்போம் இந்த உலகத்தில். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி. பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய karikali kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.